Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் திரு நாகை திருவள்ளுவன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அருந்ததியர்களுக்கான உள் ஒதுக்கீடு அப்படின்றது இன்று உச்சநீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் கொடுத்த உள் ஒதுக்கீடு, அதற்கு எதிராக பலரும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்தாங்க, சட்ட போராட்டங்கள் நடத்தினாங்க. ஆனால் இன்றைக்கு முதலமைச்சர் mk stalin தலைமையில் சட்ட போராட்டங்கள் நடத்தி வலுவான போராட்டம் நடத்தப்பட்டிருக்கு நீதிமன்றங்களில். இப்போ உறுதி செய்யப்பட்டதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய போராட்ட வடிவம் இருக்கு இல்லையா, அதை பற்றி சொல்லுங்கள்.
அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு சட்டம் செல்லும் என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறதாக நாங்கள் இதை உணர்கிறோம். வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகங்கள் வாய்ப்பை பெறுவதற்கான ஒரு அங்கீகாரமாக இந்த தீர்ப்பு அமையப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த நோக்கத்தில் தான் திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்கள், இந்த வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகங்கள் எல்லாம் வாய்ப்பை பெற வேண்டும் என்கிற அந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை வழங்கினார்கள். எனவே இந்த சட்டத்தை பொறுத்தவரை தலைவர் கலைஞர் அவர்களுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு அரிய சாதனையான ஒரு சட்டமாக தலைவர் கலைஞர் அவர்கள் வழங்கியிருப்பதாக, அதன் மூலமாக இந்த விளிம்பு நிலை மக்கள் கல்வி வேலைவாய்ப்பில் நுகர அந்த உரிமைகளை நுகர முடியும் என்கிற ஒரு உணர்வை பெற்றிருப்பதாக நாங்கள் உணர்கிறோம். எனவே தான் இன்றைக்கி கூட நாங்கள் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் நன்றி சொல்லும் விதமாக இன்றைக்கு தலைவர் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து எங்களுடைய நன்றியை பகிர்ந்து கொண்டோம்.
இப்போது பட்டியலினத்தவர்களுக்கும் தனியாக ஒரு இருபது சதவீத இடஒதுக்கீடு முன்பே இருந்தது. இப்போது தனியாக அதில் அருந்ததியர்களுக்குன்னு மூன்று சதவீத உள் ஒதுக்கீடு கொடுத்த பிறகு என்ன பயன் அடைந்திருக்கீங்க? அதனால ஏதாவது நடந்திருக்கா, நிகழ்ந்திருக்கா?
முதல்ல இந்த உள்ளிட ஒதுக்கீடு அருந்ததியர் மக்களுக்கு வேண்டும் என்கிற கோரிக்கையே பட்டியல் சாதி மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டில் ஒரு விழுக்காடு கூட அதை அந்த பயனை அந்த மக்கள் அடைய முடியவில்லை என்கிற அந்த வெளிப்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த கோரிக்கையே முதல்ல எழுந்தது. ஏறத்தாழ இருபது ஆண்டு காலத்திற்கு மேலாக நடத்தப்பட்ட போராட்டம் என்றாலும் கூட பதினெட்டு விழுக்காட்டு இடஒதுக்கீட்டில் ஒரு விழுக்காடு கூட அடைய முடியலை, எனவே எங்களுக்கு தனியாக பிரித்து தாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம அதை கேட்டோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வழங்கப்பட்டிருக்கிற இந்த கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டம் வருவதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி எட்டு வரை ஒரு புள்ளி விவரங்கள் அல்லது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஒரு புள்ளி விவரங்களை நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி உதாரணத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்குது, மருத்துவ மாணவர்களுடைய அந்த அட்மிஷன் இருக்குது நடக்குது அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணவர்கள் ரெண்டு மாணவர் தேர்ச்சி பெறுவதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும்.
மருத்துவக் கல்லூரியில். அப்போது இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்ட பிறகு ஆண்டிற்கு எழுபது எண்பது பேருக்கு மேலே, ஏறத்தாழ கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு பேருக்கு மேலே ஒரு ஆண்டிற்கு மருத்துவத்துறையில் மட்டும் மருத்துவ மாணவர்களாக அவர்களால் அங்கீகரிக்கப்பட முடியுது, தேர்வு செய்யப்பட முடியுது அப்படின்னா பாருங்க, மலைக்கும் மடுவுக்கும் உண்டான வேறுபாட்டு அளவில் இடஒதுக்கீட்டை பயன்பெற முடியாமல் இந்த சமூகம் கிடந்திருக்கிறது என்பதற்கு ஒரு சான்று தான் இந்த மருத்துவ மாணவர் சேர்க்கை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதான் ஒரு விழுக்காடு கூட போக முடியாத நுகர முடியாத நேரத்தில் மூணு விழுக்காடு கொடுத்து வருஷத்துக்கு நூறு மருத்துவர்களை உருவாக்குறாங்க, வருஷத்துக்கு ரெண்டாயிரம் இன்ஜினியர்களை உருவாக்குறாங்க, வருஷத்துக்கு ஒரு இரநூறு முந்நூறு அட் அட்வொகேட்ஸை உருவாக்குறாங்க. இதே போல் வந்து காவல்துறையில், ஆசிரியர் துறையில், பணியிடங்களில், தாசில்தாரா, தா வில்லேஜ் கிராம நிர்வாக அலுவலராக, இப்படி எண்ணற்ற துறைகளில் இன்றைக்கு இந்த அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இடம்பெற்று தன்னுடைய உரிமையை நிலைநாட்ட முடிகிறது என்று சொன்னால் அது தலைவர் கலைஞர் அவர்கள் வழங்கிய இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் என்பது மிக முக்கியமான ஒன்று. எனவேதான் இந்த இடஒதுக்கீட்டினுடைய நன்றி கடனை, அதாவது இடஒதுக்கீடு வழங்கியதற்கான நன்றி கடனை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நாங்கள் சமர்ப்பிக்க விரும்புகிறோம் என்று நாங்கள் சொல்லுவது.
ஆனால் இப்போ உச்சநீதிமன்றம் கொடுத்த பிறகு பல வழக்கறிஞர்கள் தங்களுடைய விமர்சனங்களையும் முன்வைக்கிறதை பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து பிபிசியில் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. அதில் ஒரு வழக்கறிஞர் சொல்றாரு, இது வந்து நாடாளுமன்றத்தின் பரிந்துரையின்படி குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான பிரிவு நட நடத்தப்படணும், ஆனால் மாநில அரசுகளுக்கு அந்த அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மாநில அரசுகளுக்கு ஒரு உள்பிரிவை உருவாக்குவதற்கு, தனியாக உருவாக்குவதற்கு விதியே கிடையாது, அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்களா? அப்போ அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை, இந்த நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கே அதுதான். வழக்கே என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பட்டியல் சாதிக்குள்ளாகவே பிரிவினைகளை உருவாக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் பிரிவினை வராத அளவிற்கு அனைவரையும் அரவணைத்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி ஜனார்த்தனன் கமிட்டி அமைத்து இந்த சமூகத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகளை அல்லது பின்தங்கிய நிலையை ஆய்வாக அல்லது அறிக்கையாக தயார் செய்து அந்த அறிக்கையின் அடிப்படையில் தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதனால்தான் இது இன்றைக்கு சட்டப்பூர்வமாக அது வெற்றியடைவதற்கான ஒரு அடிப்படையாக இருந்திருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இந்த சட்டம் வலுவிழந்து விடக்கூடாது என்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை இருந்த காரணத்தினாலும், ஏற்கனவே வழங்கப்பட்டு ரத்து செய்திருக்கிற ஆந்திராவினுடைய சின்னான் அவர்களுடைய அந்த வழக்கையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு நிலுவையில் இருக்கக்கூடிய பஞ்சாப் ஹரியானா வழக்கினுடைய தன்மைகளை எல்லாம் உணர்ந்து ஒரு கமிட்டியை உருவாக்கி அந்த கமிட்டியினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் தொலைநோக்கு பார்வையோடு தலைவர் கலைஞர் அவர்கள் வழங்கிய இடஒதுக்கீட்டினுடைய சட்டம் இந்த சட்டம். இந்த சட்டத்தை உருவாக்குவதற்கு முன்பாக அல்லது சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு முன்பாக கூடாது என்று சொன்னவர்கள், பிரிவினையை ஏற்படுத்தப்படும் என்று சொன்னவர்கள், சட்டம் உருவான பிறகு இது சட்டப்படி செல்லாது, சட்டத்திற்கு எதிரானது என்று நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்தார்கள். அது சென்னை உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையாக இருக்கட்டும், அல்லது இப்பொழுது நடந்து முடிந்த உச்சநீதிமன்ற வழக்காக இருக்கட்டும், இவையெல்லாம் சட்டப்படி செல்லாது என்கிற அடிப்படையில் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. ஆனால் மிக தெளிவாக இது சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சட்டப்படி செல்லாதுன்னு அவங்க சொல்லிருக்கிற வாதம் என்பது, உதாரணத்திற்கு அரசியலமைப்பு சட்டம் பிரிவு பதினாலை வந்து அவங்க கோட் பண்ணி காட்டுறாங்கன்னு வைங்களேன், அது அனைவருக்கும் சமம் அப்படிங்கிற அந்த சட்டத்தை வந்து இது வந்து செல்லாதாக்க ஆக்குது, அந்த சட்டத்துக்கு இது முரணான இருக்குது அப்படின்னு அவர் சொன்னாங்க. ஆனால் இது அந்த சட்டத்திற்கு இது முரணானது அல்ல. ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்வதற்காகத்தான் இந்த இடஒதுக்கீட்டினுடைய நோக்கமே உருவாக்கப்பட்டது. எனவே பட்டியல் சாதிக்குள்ளேயே பின்தங்கி இருப்பவர்களை பட்டியல் சாதியோடு சமமாக அமர வைப்பதற்கு இடஒதுக்கீடை வழங்குவது தவறேதும் இல்லை, அது சமத்துவத்திற்கு எதிரானது அல்ல என்கிற ஒரு அற்புதமான ஒரு கருத்தை முன்வைத்து அந்த சட்டம் செல்லும் என்கிற ஒரு கருத்தை அவங்க வச்சிருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து குடியரசு, நீங்கள் நீங்களே கேட்டீங்க இல்லைங்களா, குடியரசுத் தலைவருக்கெல்லாம் குடியரசுத் தலைவருக்கு தான் அதிகாரம் இருக்குது, மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு. அப்படி இல்லை. இது குடியரசுத் தலைவருக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னா, பட்டியல் சாதி மக்களுடைய அந்த பிரிவு அந்த பிரிவுகளை குடியரசுத் தலைவர் வந்து ஒரு பட்டியல் சாதியை இங்கிருந்து வேறொரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறது அல்லது இதே கம்பார்ட்மெண்ட்ல இருந்து வேறொரு பேரை வைக்கிறது. அதாவது இந்த பட்டியல் சாதி பிரிவுகள், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் எழுபத்தாறு பட்டியல் சாதி பிரிவுகளில் எழுபத்தாறு பிரிவு இருக்குது. இந்த எழுபத்தாறு பிரிவில் ஒரு பிரிவை இங்கிருந்து எடுக்கிறதுக்கோ அல்லது வேறொரு இடத்துல இருந்து இந்த பிரிவுக்குள்ள ஒரு சாதியை கொண்டு வருவதற்கான அதிகாரம் தான் குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்கு. அதே போல இந்த பட்டியலுக்குள்ளாக இருக்கக்கூடியவர்களை குடி கம்பார்ட்மெண்ட் பண்றதுக்கான அதிகாரம் என்ன நீங்க சொல்ற அந்த குடியரசுத் தலைவருக்கு இருக்கு. ஆனா இந்த சட்டத்தில் எந்த ஒரு சாதியும் உள்ள கொண்டு வரல. இப்ப எழுபத்தாறு பிரிவுக்குள்ள வேறொரு சாதியை உள்ள கொண்டு வரல, இந்த சாதியை எடுத்து வேற இடத்துல கொண்டு போய் சேர்க்கல. இப்போ உதாரணத்துக்கு அருந்ததியர்கள் இருக்கக்கூடிய உட்பிரிவுகள் சொல்லக்கூடிய அருந்ததியர், மாதாரி, தோட்டி, இந்த சக்கிலியர், இந்த பகடை, இந்த இந்த பிரிவுகளில் உட்பிரிவுகளாக இருக்கக்கூடிய இந்த பிரிவுகளை வேற இடத்துக்கும் கொண்டு போகல, வேறொரு பிரிவை இங்கே உள்ளேயும் கொண்டு வரல. இருக்கக்கூடிய எழுபத்தாறு பிரிவுகளில் எழுபத்தாறு பிரிவு என்பதே மாறுபட்ட கருத்து அதில் இருக்கு. ஏன்னா எழுபத்தாறு சாதிகள் பட்டியல் சாதியில் கிடையாது. எழுபத்தாறு சாதிகளில் பாதி சாதி சென்னை மாகாணமாக இருக்கிற போது இருந்தது. தமிழ்நாடு பிரிந்த பிறகு பல சாதிகள் இப்போ இங்கே கிடையாது. இங்கே இருக்கிறதே மூன்று பெரும்பான்மை சாதி தான். தேவேந்திர குல வேளாளர்கள், ஆதி திராவிடர் என்று சொல்லப்படுகிற பறையர் சமுதாயம், அருந்ததியர் சமுதாயம்ங்கிற மூன்று பெரும்பான்மை தான். இந்த மூன்று பெரும்பான்மையில் அருந்ததியருக்கு ஒரு ஆறு ஏழு உட்பிரிவுகள் இருக்கு, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் ஒரு ஆறு ஏழு உட்பிரிவுகள் இருக்கு, பறையர் சமுதாயத்தில் ஒரு ஆறு ஏழு உட்பிரிவுகள் இருக்கு. இவ்வளவுதான் இந்த சமூகங்கள்ல இருக்கக்கூடிய பட்டியல் சாதிகள். இப்போ இந்த பிரிவுகளை அவங்க நீக்கலை, சேர்க்கலை. இந்த பிரிவுக்குள்ளாகவே இருக்கிற ஒரு ஏழு பிரிவை அருந்ததியர் என்று அடையாளப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு உள் இடஒதுக்கீடு, அதாவது முன்னுரிமை அடிப்படையிலான வகையீடு தான் செய்யப்பட்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இது கம்பார்ட்மெண்ட் கூட கிடையாது. மூணு உங்களுக்கு, பதினஞ்சு இவங்களுக்கு, அப்படி கூட இது சொல்லலை. முன்னுரிமை அவன் வந்து பல நூறு ஆண்டு காலமாக வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஒரு விழுக்காடு இடஒதுக்கீடை கூட நுகர முடியாதவர்கள் இருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலம் மறுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்திற்கு முன்னுரிமை அடிப்படையில் அவர்களை மேலே கொண்டு வருவது ஒரு அரசினுடைய கடமை. அந்த அடிப்படையில் முன்னுரிமை அடிப்படையிலான வகையீடு தான் கலைஞர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த ஒரு அற்புதமான சட்டம். எனவே மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது கம்பார்ட்மெண்ட் அதோடு நிறுத்திக்கிறது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டில் பயனிடவில்லை என்றால் பதினைந்து விழுக்காட்டினர் இங்கேயும் வந்து கொள்ளலாம். மூன்று விழுக்காடு நிறைவு பெற்ற பிறகு கூடுதலாக இருப்பவர்கள் பதினைந்து விழுக்காட்டிலும் பங்கு பெறலாம் என்கிற அளவிற்கான ஒரு ஒரு முன் முன்னுரிமை அடிப்படையிலான வகையீடு. அதுதான் இதை ரொம்ப மக்களுக்கு புரியறதுக்காக தான் நம்ம இதை உள்வீடு ஒதுக்கீடு சட்டம்னு சொல்றோம். அந்த வகையீடு செய்வதற்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கு. மாற்றுவதற்கு சேர்ப்பதற்கோ நீப்பதற்கோ தான் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இருக்கே தவிர, ஒரு மாநிலத்தில் இருக்கிறாங்க, அந்த மாநிலத்தில் இந்த சாதி பின்தங்கி இருக்குன்னு தெரியுது, கல்வியில மறுக்கப்பட்ட சமூகங்களா இருக்கு, அதனால நம்ம வந்து கொடுக்கலாம்ங்கிற அதிகாரம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கே இருக்கு. இன்னும் சொல்ல போனா நீங்க முதல் முதலாக அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட்டதே அதுல தான். நீங்க முதல் முதல்ல பெரியார் காலத்துல முதல் முதலாக இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் முதல் திருத்தம் என்பது கல்வி வேலை வாய்ப்பில் மறுக்கப்பட்டவர்களுக்கு அந்த இடஒதுக்கீட்டை அந்தந்த மாநில அரசே வழங்கலாம். அது ஒரு ஒரு பிரிவு ப பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒரு பிரிவு பட்டியலின மக்களுக்கும் அது சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில தான் இது வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்த இடஒதுக்கீட்டினுடைய வரலாறு தான் முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்த வரலாறு.
இப்போ இந்த அருந்ததிகளுக்கான உள்ஒதுக்கீடு இந்த வழக்கு அப்படின்றது வெறும் சாதி மட்டும் கிடையாது, மாநில அரசு உரிமையும் அதுல இருக்கு.
ஆ இது அதுதான் இந்த தீர்ப்பின் மூலமாக மாநில உரிமை பாதுகாக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப முக்கியமான தீர்ப்புல ஒண்ணு. இது இது இந்தியாவிற்கே வெளிச்சம் வெளிச்சம் தரக்கூடிய ஒளிவிளக்காக இருக்கக்கூடிய தீர்ப்பு மட்டுமல்ல, மாநில உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய தீர்ப்பாகவும் இருக்கிறது. இந்தியாவிற்கு சமூக நீதிக்கு தமிழ்நாடு முன்மாநிலமாக இருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறையை இந்த தீர்ப்பு நிரூபணம் செய்திருக்கிறது என்பது போன்ற பலகட்ட அம்சங்கள் இந்த தீர்ப்புல இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள வேணும். அதனால இது குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்தை மீறவில்லை, இங்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை இது மீறவில்லை, இது சட்டத்திற்கு உட்பட்டு தான் இது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த உரிமை மாநில அரசுகளுக்கு இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறது என்பதை நான் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இப்போ அருந்ததிய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு மண்டலத்துல அதிகமாகவே பெரும்பான்மை இருக்காங்க. இப்போ பாஜக மேற்கு மண்டலத்துல நாங்க அதிகப்படி இருக்கோம், கட்சியை வளர்த்துருக்கிறோம்னு சொல்றாங்க. இப்போ அதிமுகவும் மேற்கு மண்டலத்துல தான் அவங்களுக்கும் செல்வாக்கு இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி இருக்கிற பொழுது இந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு அப்படின்றது திமுக மட்டுமே கிரெடிட் எடுத்துக்க முடியுமா இந்த விஷயத்துல?
இது என்னைய பொறுத்த மட்டும் பாஜக பாஜக இதுல உரிமை எடுப்பதற்கு ஒரு விழுக்காடு கூட வாய்ப்பு இல்லை, தகுதி இல்லை அப்படி சொல்லலாம். பாஜகவிற்கும் இந்த உள்ளிட ஒதுக்கீடு சட்டத்திற்கும் இந்த நீ தீர்ப்பு நிலைநிறுத்தப்பட்டதற்கும் பாஜகவிற்கும் எல்லளவு சம்பந்தம் கூட கிடையாது. அதே போல அதிமுகவிற்கும் தொடர்பு இல்லை என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஏன் இதை நான் திரும்ப சொல்றேன் அப்படின்னா, இப்போ நீங்க உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் நிலை பெற வேண்டும் என்றால் அதற்கு பலகட்ட திட்டங்களை தலைவர் கலைஞர் உருவாக்கினார். குறிப்பாக அதில் ஒன்று அனைத்து கட்சி கூட்டம். அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி எல்லா கட்சியினுடைய கருத்தையும் தலைவர் கலைஞர் கேட்டார். அப்போ கேட்கிற போது அதிமுக சார்பாக அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கெடுத்தவங்க, நாங்கள் எங்கள் அம்மா கிட்ட கேட்டு வந்து தான் கையெழுத்து போட முடியும், கருத்து சொல்ல முடியும்னு சொல்லி அந்த கூட்டத்திலேருந்து போனாங்க. அன்னைக்கு போனவங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த அருந்ததியர் உள்ளிட சமம் எந்த கருத்தையும் தெரிவிச்சதில்லை. இன்னைக்கு தீர்ப்பு வந்த பிறகு அதை வரவேற்கிறோம், அதில் எங்களுக்கு பங்கு இருக்குன்னு சொல்றதுங்கிறது அது ஏற்புடையதல்ல, நியாயமானதும் அல்ல. யாரோ உழைப்பை யாரோ சுரண்டுவதை போல இது முழுக்க முழுக்க திமுகவிற்குத்தான் நூறு விழுக்காடு இதனுடைய கிரெடிட்டபிள் திமுகவிற்கு மட்டுமே உண்டு என்பதை நான் பதிவு. அதாவது திமுக தருவதற்கு போராட்ட களத்தை பல்வேறு அமைப்புகள் வடிவமைத்தார்கள், அது வேறு விஷயம். இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கலாம், மனிதநேய மக்கள் கட்சியாக இருக்கலாம், பல்வேறு முற்போக்கு அமைப்புகளாக இருக்கலாம், வழக்கறிஞர்கள் இருக்கலாம், பல்வேறு இயக்கத்தினுடைய துணைநிலை அமைப்பு, இப்படி ஏராளமான பேர் அந்த களத்தில் வந்தாங்க. அதன் மூலமாக தலைவர் கலைஞர் உருவாக்கி தந்தாங்கிறதெல்லாம் மறுக்க முடியாது. ஆனால் இதில் அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் எல்லளவு கூட தொடர்பு இல்லைங்கிறத நம்ம இந்த இடத்துல மக்கள் மத்தியில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தெளிவுபடுத்துறதை விட இந்த அதிமுக அன்றைக்கு ஜெயலலிதா அவர்கள் இது சட்டப்படி செல்லாதுன்னு இப்போ எப்படி எதிராளிகள் சொன்னாங்களோ அது மாதிரியே ஜெயலலிதா அம்மாவும் சொன்னாங்க. நீ இது இது வந்து சட்டத்துக்கு புறம்பா கொடுத்துட்டாங்க, ஆனால் சொல்லிட்டு அதை மேட்ச் பண்றதுக்கு, அதை ஈடுகட்டுறதுக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னாங்க, நாங்கள் வந்து சட்டப்படி ஆறு விழுக்காடு தருவோம்லாம் சொன்னாங்க. ஜெயலலிதாவினுடைய ஆட்சியை நடைமுறைப்படுத்தின எடப்பாடி ஐயா பத்தாண்டு காலம் ஆண்டாரு, அருந்ததியர்களுக்கு ஆறு விழுக்காடு விழுக்காடு உள்ளிடுவதற்கு தரல, அல்லது மூன்றை உயர்த்தணுங்கிற திட்டத்துக்கு கொண்டு வரல, அல்லது தீர்ப்புல வந்து அதிமுக சார்பாக ஒரு வழக்கறிஞரை நியமனம் பண்ணி அதற்கான அழுத்தத்தை அவங்க தரல. இப்படி எதையுமே அதிமுக செஞ்சதில்லை. மக்கள் வாக்குகளை பெறுவதற்காக சில செய்திகளை அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்களே தவிர பிஜேபிக்கும் அதிமுகவிற்கும் இந்த இடஒதுக்கீட்டில் எல்லளவு பங்களிப்பும் இல்லை என்பது இந்த இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இல்லை, அப்ப அருந்ததி சமூகம் தான் பெரும்பான்மையாக அதிமுகவை ஆதரிக்கக்கூடிய நிலையிலும் பெரும் மேற்கு மண்டலத்தில் இரு இருக்கிறாங்க இல்லையா? அந்த அந்த சதவீதத்தையும் நான் பார்க்கணும்.
இல்லை, நீங்க அது சரி, நீங்க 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 கேள்வி கேள்வி உங்களுடைய கேள்வி நியாயமானது. இப்ப மேற்கு பொதுவாக தமிழ்நாடு முழுவதும் அருந்ததியர் மக்கள் பரவலாக இருந்தாலும் மேற்கு தளங்களில் அதிகமாக அடர்த்தியாக இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்கள் பெரும்பான்மையாக அதிமுகவிலும் பிஜேபியிலும் இருக்கிறார்கள் என்கிற ஒரு கேள்வி நீங்கள் முன்வைப்பது யதார்த்தமான சில உண்மைகள் இருந்தாலும் கூட அதிலிருந்து அந்த மக்களை விடுவிப்பதற்கு இந்த உள்ளிட ஒதுக்கீடு மிகப்பெரிய அடிப்படையாக இருக்கு. இந்த உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் என்பது மிகப்பெரிய அடிப்படையாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்னொன்று, நீங்க வந்து எப்படி அந்த சமுதாயம், ஏன் அந்த சமூகம் கல்வி, அரசியல், வேலைவாய்ப்புல உள்ள வரணும்னு சொல்றோமோ அது மாதிரி அந்த சமூகம் அரசியலிலும் உள்ள வரணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். ஏன்னா அரசியல் மாற்றம் தான் அனைத்துக்குமான மாற்றம். இப்போ மேற்கு தளங்களில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய அருந்ததியர் மக்கள் இன்னும் அரசியல் புரிதலோடு அமைப்பாய் திரளாமல் சிதறி கிடக்கிறார்கள் என்பதை நான் வருத்தத்தோடையும் வேதனையோடையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அவங்கெல்லாம் அந்த நாங்கெல்லாம் வந்து அரசியல் படுத்தப்பட்டிருந்தால் நாங்கள் ஏன் பிஜேபிக்கு பின்னால் போகிறோம்? நாங்கள் அரசியல் படுத்தப்பட்டிருந்தால் நாங்கள் ஏன் அதிமுக பக்கம் போகிறோம்? அது அதனால நாங்கள் அரசியல் படுத்தப்படலை. அதனால எங்களுடைய வாக்குகளை பிஜேபியும் எங்களுடைய அறியாமையை பயன்படுத்தி, இன்னும் சொல்லப்போனால் இந்த சமூகம்
இல்ல இப்படி பார்க்கலாமா அது? அதாவது பாஜக எங்களுக்கு திமுக வாய்ப்பு கிடைக்கல, பாஜக ஒரு வாய்ப்பு கொடுக்குறான், ஒரு பொசிஷன் கொடுக்குறான்றப்போ அங்க மக்கள் போய் சேர்றது இயல்பு தானே.
அப்படி அதுக்காக போய் சேரல. அதுக்காக நீங்க யாரை சொல்றீங்க? எல்முருகனுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அதனால பிஜேபி ஆதரிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா? தனபாலுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அதனால பிஜேபியில் ஏடிஎம்கேல இருக்காங்கன்னு சொல்றீங்களா? அப்படியெல்லாம் இல்லை. பொதுவாக இந்த சமூகம் வந்து ஒரு நன்றி விசுவாசமான சமூகம், அப்பாவியான சமூகம், யாரையும் எளிமையாக நம்பக்கூடிய சமுதாயம், எல்லாருக்கிட்டையுமே விசுவாசமாக இருக்கக்கூடிய சமூகம். இந்த சமூகம் ஒரு காலத்தில் அரசியல் அறியாமையில் இருக்கிற போது எம்ஜிஆர் வந்து இவருக்கு தலைவராக தெரிஞ்சார். எம்ஜிஆர் வந்து என்ன சொல்றது, இந்த மக்களோடு இந்த மக்களுக்கு நன்மையை செய்வார் அப்படின்னு நம்புனாங்க. எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் மீது இருக்கக்கூடிய அந்த திரைப்பட மோகமாக இருக்கலாம், அல்லது அவர் நல்லவர் என்கிற நம்புகிற மோகமாக இருக்கலாம், அல்லது அவர் ஏழைகளினுடைய பங்காளன் என்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கக்கூடிய அந்த கருத்தாக இருக்கலாம். இப்படி எம்ஜிஆரின் மீது ஈர்க்கப்பட்ட ஒரு சமூகம் நாளடைவில் அந்த எம்ஜிஆருக்காகவே அந்த கட்சிக்கு பின்னால் அப்படியே பயணிக்கக்கூடிய ஒரு ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. ஆனால் இப்போ நாங்கள் எங்களை போன்ற தலைவர்கள் வந்த பிறகு அப்போ நாங்கள் ஒவ்வொரு எல்லாரையும் அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். எம்ஜிஆர் ஒரு திரைப்பட நடிகர், உனக்கு நல்லது செஞ்சாரா, நல்லது செஞ்சதா வரவேற்றுரு, அதே சமயத்தில் உனக்கான உரிமைகளை எங்கெங்கெல்லாம் தரலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சுட்டி காட்ட வேண்டியதாக இருக்கு.
இல்ல தன்னை அருந்ததியராகவே நடித்தார் இல்லையா?
அதுதான் அதை நடித்தாருன்னு நினைச்சுதான் நாங்களாம் கை தட்டிட்டு இருந்தோம், நாங்களாம் விசில் அடிச்சிட்டு இருந்தோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படி அந்த காலத்துல அப்படி பேரை கூட சொல்லாத நேரத்தில் இப்படி நடிச்சிட்டாருன்னு நாங்கள் சந்தோஷப்பட்டோம். ஆனால் அந்த படத்தினுடைய முடிவு என்ன சொல்லப்படுது? என்னதான் ஒரு வீரனாக இருந்தாலும், என்னதான் ஒரு கதாநாயகனாக இருந்தாலும் அந்த படத்தினுடைய முடிவு எப்படி போகுதுன்னா, அருந்ததியரால வளர்க்கப்பட்டவர், ஆனா பிறப்பால் இவர் மன்னர் குடும்பத்தை சார்ந்தவருங்கிற மாதிரி கதையை கொண்டு போய் முடிச்சிருப்பாங்க. அப்போ அந்த வீரனாக இருக்கிற திறமை த அருந்ததியருக்கு இல்லையா, ஒரு சக்கிலியனுக்கு இல்லையா, சண்டை போடுற யுத்தம் பண்ற திறமை வந்து சக்கிலியனுக்கு இல்லையா? சக்கிலியனாக காட்டுகிற ஒருத்தனை வீரனாக காட்டிவிட்டோமே என்கிற ஒரு ஆதங்கத்தில் இறுதியில் அவரை அந்த சக்கிலியர் சமுதாயத்தை சாராதவராக காட்டுகிற அந்த சூழ்ச்சி அந்த திரைப்படத்தில் இருந்ததுங்கிறத அப்போ நாங்கள் உணரல. எனவே அது இது பின்னால எங்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு வந்த பிறகு, திரைப்படத்தை பத்தின ஒரு புரிதல் வந்த பிறகு தெரியுது, ஓஹோ இப்படியெல்லாம் வந்து எடுத்தவர் இந்த இடத்துல எம்ஜிஆர் கோட்டை விட்டாரே, கடைசியில் இதுல உறுதியாக அவர் நிக்காம விட்டாரே, கதையை வந்து சினிமாக்காக கதையவே மாத்திட்டாரே, மதுரை வீரனுக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்கே, சாதி ஒழிப்பு காலத்தில் நின்னவரே, அவருடைய வரலாறை சினிமாக்காக கதாசிரியர் சொல்றாரு, ப்ரொடியூசர் சொல்றாருன்னு சொல்லி இப்படி மாத்திட்டாரே அப்படிங்கிற இந்த விழிப்புணர்வுகளை எல்லாம் எங்களை போன்ற தலைவர்கள் உருவான பிறகு இந்த மக்கள் மத்தியில் எடுத்து சொல்றோம். எது சமூக நீதி, எது சமத்துவம், எது ஜனநாயகம், எது உண்மை, எது பொய், எது வந்து போலி, எது வந்து நிஜம், அதெல்லாம் இந்த மக்கள்கிட்ட எடுத்து சொன்ன பிறகு கருத்தியல் ரீதியாக, அதாவது நல்லவருங்கிற அந்த ஒரு கான்செப்ட், நல்ல கட்சி அப்படிங்கிற ஒரு கான் இப்போ இந்த இந்த மக்கள் இயல்பா ஒரு பக்தியிலையும் இருப்பாங்க, கடவுள் நம்பிக்கையிலையும் இருப்பாங்க. இந்த கடவுள் நம்பிக்கை பக்திங்கிற இந்த மனநிலையை பிஜேபி அறுவடை செய்கிறது. நல்லவர்கள் என்று நம்புகிற தன்மை இருக்கக்கூடிய இந்த மக்களை அதிமுக அறுவடை செய்கிறது. இவர்கள் நல்லவர்கள் என்று சொல்லி அதிமுகவையும் கடவுள் நம்பிக்கையை வைத்திருக்கிற இந்த மக்களை பிஜேபியும் ஈர்த்து வைத்திருந்தது, ஒரு காலத்தில் ஈர்த்து வைத்திருந்தது. இப்போ எங்களை போன்ற தலைவர்கள் உருவான பிறகு இது ஒரு பிம்பம், இது ஒரு பிம்பம், இதை உடைச்சு பாருங்க ஒண்ணுமே இருக்காது, இதையும் உடைச்சு பாருங்க ஒண்ணுமே இருக்காதுன்னு சொல்லி இப்போ விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி அவர்களை நாங்கள் அரசியல் ரீதியாக அணிதிரட்டி கொண்டு இருக்கிறோம்.
இல்ல, ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக போராடடா சாங்குன்ற வந்து எழுச்சி மிக்க ஒரு பாடல். அந்த பாடல் வந்து கொங்கு மண்டலத்துல உருவான ஒரு பாடல் தான். அதுவும் காரமடையிலேருந்து ஒரு இயக்குனர் உருவாகி தான் அந்த அந்த படத்தையும் அந்த பாட்டையும் இயக்குனார் இல்லையா?
அதுதான் நம்ம அதுல சினிமாவை எல்லாத்தையுமே நாங்கள் மோசம்னு சொல்ல, சினிமாவில் அதுதான் சொல்றேன், சினிமாவில் நல்லது எது கெட்டதுன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு ரஞ்சித் அவர்கள் போன்ற மாரி செல்வராஜ் போன்ற இயக்குநர்கள் வந்து கதாம்சங்களை நல்ல கதைகள் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் நம்ம பார்க்க தானே சொல்றோம். அப்போ நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்த மக்கள் நல்லவர்கள் என்று நம்புகிற ஒன்றை மட்டுமே நீங்கள் வாக்கு வங்கியாக பயன்படுத்தி கொண்டீர்கள். கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய, பக்தி இருக்கக்கூடிய எங்கள் மக்களை நீங்கள் என்ன சொல்ல, கடவுளையே காப்பாற்றக்கூடிய கட்சி பிஜேபி தாங்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி பிஜேபி பின்னால் திரட்டி வச்சிருக்கீங்க. இதை ரெண்டையும் உடைச்சி இன்னைக்கு நாங்க இயக்கத்திற்கு பின்னால் திரளுவதுதான் நிரந்தர தீர்வு. நீங்கள் தமிழ் புலிகளாக அணிதிரளணும் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தின் தலைமையின் கீழே ஒரு கொடையின் கீழே உருவாக்கணுங்கிற ஒரு அரசியல் விதையை விதைச்சு இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் தான் தீர்மானிப்போம். இப்போ நாங்கன்னா தமிழ் புலிகள் போன்ற இயக்கங்கள் தான் தீர்மானிப்போம். இந்த சமூகத்திற்கு எந்த கட்சி நல்லது செய்யுது, இந்த சமுதாயத்திற்கு எந்த கட்சி தேவை, எந்த கட்சியை நம்ம ஆதரிக்கணும் அப்படிங்கிற இந்த முடிவை தமிழ் புலிகள் போன்ற கட்சிகள் முன்னெடுப்போம்.
திமுக ஆதரிக்கணுமா?
நாங்க நம்ம திமுக ஆதரிக்கிறது என்ன தப்பு இருக்கு? திமுக கிட்ட தான் சமூக நீதி பார்வை இருக்கு, திமுக தான் அருந்ததியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு தருது. திமுகவை ஆதரிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? திமுகவை விட்டா வேற என்ன மாற்று இருக்கு? நீங்க அப்படி யோசிக்கல.
இல்ல, திமுக இடைநிலை சாதி மனப்பான்மையோட இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இப்போ முன்வைக்கப்படுதுல்ல.
என்ன என்ன மனப்பான்மை
ஒரு ஒரு இடைநிலை சாதி மனப்பான்மையோட இருக்காங்க.
இல்ல? ஒரு தேர்தல் கட்சி நடத்துறவங்களுக்கு பல வியூகங்கள் இருக்கும். அதுல நம்ம நமக்கு அவங்க நல்லது செய்யறாங்களா, நம்மளுடைய உணர்வுகளை மதிக்கிறாங்களா, நமக்கான உரிமைகளை மீட்டு தருவதற்கு உதவியா நிக்கிறாங்களா, இப்படித்தான் நம்ம பார்க்கணுமே தவிர இதையெல்லாம் தாண்டி அவர்கள் என்ன சொல்றது, அவர்கள் திராவிட சித்தாந்தத்தோடு இருக்கிறார்களா, தமிழர்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய முயற்சியில் இருக்கிறாங்களா, ஒடுக்கப்பட்ட மக்களை அங்கீகரிக்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறார்களா, இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கக்கூடிய சங் பரிவார்களுக்கு பிஜேபிக்கு எதிராக, இங்க இருக்கிற வலதுசாரிகளுக்கு எதிராக இருக்கிறார்களா, கருத்தியலோடு இருக்கிறார்களா, இப்படித்தானே பார்க்க முடியும். நீங்க திரா
திமுக ஆட்சியில தான் தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்கல்ல.
இல்ல எந்த ஒரு ஆட்சி நடந்தாலும் கொலைகள் பல்வேறு வகையான சிரமம் இருக்கத்தான் செய்யும். அதை நீ கொலைகள் நடக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து திமுகவை எதிர்க்காமலும் இல்லையே.
திமுக வர வேண்டும் என்று பேசுகின விலை உழைத்த எங்களை போன்றவர்கள் தான் இங்கு கொலை நடக்கிற போதும் உங்கள் ஆட்சியில் கொலை நடக்கிறது, கண்டியுங்கள், களையெடுங்கள், குற்றவாளிகளை கைது செய்யுங்கள், உண்மை குற்றவாளிகளை கைது செய்யுங்கள், இது மாதிரியான அழுத்தங்களையும் இது மாதிரியான கோரிக்கைகளையும் நம்ம திமுக கிட்ட வச்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். திமுக அதனால நீங்க வந்து திமுக ஆட்சி என்பது உண்மையிலேயே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு பாதுகாப்பு ஆட்சியா இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த ஆட்சிக்கு நாம வாக்களிக்கணும், நாம வந்து ஆதரவா இருக்கணும் நம்ம அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இந்த மக்களை இன்றைக்கு திமுகவுக்கு ஆதரவாக இருக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். திமுகவும் எங்களுக்கான அந்த வாய்ப்புகளை, எங்களுக்கான அந்த உரிமைகளை மீட்டு தரும் என்று நம்புகிறோம், தந்து கொண்டு இருக்கிறது.
இப்போது மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக இல்லை தமிழ் புலிகளினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கும் இந்த நீங்க சென்சஸே போதும். நீங்க இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு முன்னாடி அருந்ததியர் மக்களுடைய வாக்கு வலிமை அல்லது அருந்ததியர் மக்களுடைய அந்த மனநிலை என்பது அதிமுகவை நோக்கி, பிஜேபியை நோக்கி வெளிப்படையாக இருந்தது என்பது யதார்த்தமான உண்மை. இந்த உள்ளிட ஒதுக்கீடு கிடைத்த பிறகு எங்களை போன்ற இயக்கங்களுடைய வளர்ச்சிக்கு பிறகு இந்த வாக்கு சதவீதத்தை பார்த்தீங்கன்னா முழுக்க அல்லது கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீத வாக்கு சதவீதம் என்பது திமுகவை நோக்கி நகர்த்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா இந்த மக்கள் மத்தியில் வேலை செய்யக்கூடிய எல்லா தலைவர்களுமே திமுகவை தான் ஆதரிச்சிருக்கிறோம். ஸோ எல்லா கட்சிகளுமே திமுகவை தான் ஆதரிக்கிறோங்கிற பட்சத்தில் இந்த மக்களுடைய எழுபது சதவீத வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்திருக்கிறது என்பது புள்ளி விவரமாக எங்களால் நிரூபிக்க முடியும். இனி எங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் தரமாட்டோம் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். யாரும் எங்களை ஏமாற்ற முடியாது. நாங்கள் வந்து அரசியல் தெளிவடைஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்கிறத நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம். நன்றி.